அக்கண்டத்தில் தென்னாலும் அதி சிறந்த திராவிடங்களின் சிறுநாளும் பொருத்தமாக திகழ் போன்ற நெற்றியாகவும் இருக்கின்றன. இத்திலகத்தில் இருந்து வரும் வாசனை போல் அனைத்துலகும் இன்பம் பெறும் வகையில் எல்லா
பெருமை தரும். பொருள்: நல்ல ஒழுக்கம் பல நன்மைகளை தரவல்லது. தீய ஒழுக்கம் என்றும் துன்பத்தையே தரும். மீண்டும் குறள்: நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம்.
நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள் எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன்.
வந்து கொஞ்சம் அமைதியாக அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன். காலை வெயில் வந்து நம்ம உடலுக்கு நல்லதுதான், விட்டமின் டி சத்து. ஜேஆர்சி மாணவிகள் கொஞ்சம் பின்னாடி லைனா நின்றுக்கலாமா? கும்பலா நிக்காத, தனித்தனியா நில்லுங்க. ஓகே, நம்ம பள்ளியில சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்நிகழ்வுக்கு வந்துள்ள நம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு சுகுமார் ஐயா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நம் பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நம் பள்ளியின் புதிய பெற்றோர் ஆசிரியர் உறுப்பினரும் நம் பள்ளியின் மீது அதிக அக்கறையும் அன்பும் கொண்ட திரு ரவிச்சந்திர பாபு ஐயா அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
மேடை ஏறினால் தயக்கம், பேசத் தொடங்கினால் மயக்கம். இதுவே என் முதற்கண் வணக்கம். ஆகட்டும் என கூறி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. ஒரு பிறந்த நாள் என்பது பிறந்த நாள் யாருக்கோ அவருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும் நாளாகும். ஒரு திருமண நாள் என்பது ஒரு திருமண நாள் யாருக்கோ அவருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும் நாளாகும். ஆனால் சுதந்திர நாள் என்பது ஒவ்வொரு இந்தியனுக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் நாளாகும். 300 வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்க போகும் கடைசி கணத்திலும் பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அந்த அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சு காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதம் தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். விடுதலை திருநாள் வாழ்த்துக்கள் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உறவாடி எங்கள் உறவுக்கு துணை நிற்கும் உன்னத தமிழே, தேனோடு பால் கலந்திட்டதொரு சுவையே, தேடி வந்த எமக்கு இந்த தெள்ளு தமிழ் மொழியே என்று என் தமிழ் அன்னையை வணங்கி இங்கு கூடியிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். ஆகஸ்ட் 15 இது ஒரு சாதாரண நாள் இல்லை. பல பேர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்து நமக்காக சுதந்திரத்தை பெற்று தந்த ஒரு புனிதமான நாள் தான் ஆகஸ்ட் 15ஆம் நாள். ஜாதி மத பேதங்கள் இன்றி நாம் அனைவரும் சுதந்திர காற்றை கர்வத்தோடு சுவாசிக்கும் ஒரு நன்னாள் தான் இந்நாள். ஆனால் அதற்கு முன்பு நமக்காக எத்தனையோ பேர் செய்த தியாகத்தை நாம் நினைவு கூறும் ஒரு நன்னாளாகவும் இந்நாள் இருக்கிறது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று கூறினார் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். அந்த வரிகளை கேட்டவுடன் நாம் மெய் சிலிர்க்கத்தான் வேண்டும். ஆனால் அவர் கூறிய யுத்தத்தில் ஒரு பக்கத்தில் இருந்தவர்கள் மட்டுமே கத்தியின்றி இருந்தார்கள். எதிர் திசையில் இருந்தவனோ பீரங்கிகளோடு முன்னேறிய அதே வேளையில் நம் நாட்டிற்காகவும் நாட்டு மக்களின் நலனுக்காகவும் போராடிய நம் முன்னோர்களை நாம் நினைவு கூறத்தான் வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் போராடி பெற்றுத் தந்த சுதந்திரத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதையும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நாள். எத்தனையோ தலைவர்கள் சுதந்திர தினத்திற்காக போராடியுள்ளார்கள். அதில் ஒருவர் தான் வஉசி ஐயா அவர்கள். அவரை பற்றி ஓரிரு வார்த்தைகளை பேசப் போகிறேன். ஆங்கிலேயர்கள் வணிகம் மூலமாகத்தான் நம் நாட்டிற்குள் நுழைந்தார்கள். ஆனால் அவர்கள் வணிகத்தை விரிவுபடுத்தியதோடு நம்மையும் அடிமைப்படுத்த தொடங்கினார்கள். மிகச்சிறந்த வழக்கறிஞரான வ.உ. சிதம்பரனார் ஐயா அவர்கள் அஸ்திவாரமான வணிகத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணி சுதேச நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை முறைப்படி நிறுவி பல பேரின் உதவியோடு கப்பல்களை வாங்கி இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே பயணிக்க செய்தார். அது மட்டுமல்லாமல் ஆங்கிலேயர்களின் கப்பல்களை புறக்கணித்து விட்டு மக்கள் அனைவரும் வஉசி ஐயா அவர்களின் கப்பலிலேயே பயணித்தார்கள். இதை ஆங்கிலேயர்கள் தடுக்க வேண்டும் என எண்ணி ஆங்கிலேயரின் கப்பலில் பயணிப்பவர்கள் இலவசமாக பயணிக்கலாம் என திட்டம் தீட்டினார்கள். ஆனால் நம் நாட்டு மக்களோ அவர்களின் சூழ்ச்சியை அறிந்து கொண்டு வஉசி ஐயா அவர்களின் கப்பலிலேயே தொடர்ந்து பயணம் செய்தார்கள். பின்னர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மக்களை வஉசி ஐயா அவர்கள் மாற்றிவிடுகிறார் என்ற குற்றத்தை அவர் மீது போட்டு அவரை சிறைச்சாலையில் இட்டார்கள். சிறைச்சாலையில் மாடுகளை கட்டி இழுக்கும் செக்கில் வஉசி ஐயா அவர்களை கட்டி செக்கிழுக்க வைத்தனர். முறையான உணவு இன்றி மண் கலந்த உணவை அவருக்கு கொடுத்தார்கள். அவர் பட்ட துன்பங்களை கூறினால் கல்லும் கண்ணீர் விட்டு வரும், புல்லும் போருக்கு புறப்படும். இத்தனை துன்பங்களை பெற்று நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர்களில் முக்கிய பங்கு ஆற்றிருக்கிறார் வஉசி ஐயா அவர்கள். அதோ பாருங்கள், நம் நாட்டின் மூவர்ண கொடி காற்றில் பறந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணுகிறீர்களா? இல்லை, இல்லை. பல தியாகிகளின் கண்ணீராலும் செந்நீராலும் அது காற்றில் அசைந்தாடிக் கொண்டிருக்கிறது. கொடியை கம்பத்தில் உயர பறக்க விடுவதோடு நம் கடமை முடிந்து விடுவதில்லை. அந்த கொடியை போலவே நமது எண்ணங்களும் சிந்தனைகளும் உயர்ந்து பறக்க வேண்டும் என்று கூறி சுதந்திர தின வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டிருக்கின்ற தியாகராயா கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் இப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் KN Srinivasan அவர்களுக்கும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் ஆரணி பேரூராட்சி மன்றத்தினுடைய கவுன்சிலர் அண்ணன் திரு கண்ணதாசன் அவர்களுக்கும் அவருடன் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் வழக்கறிஞர் கோபி அவர்களுக்கும் பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்கள் அனைவரையும் வீர பெண்மணியாக போற்றி புகழும் உங்களை எல்லாம் ஒரு உயர்ந்த இடத்திலே நிற்க வைக்க வேண்டும் என பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற தன்னுடைய உழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர்களுக்கு ஸ்பெஷல் thanks. ஒரு வார்த்தைகளும் உங்களை எல்லாம் வீரமிக்கவர்களாகவுமே அவங்க பதிவு பண்றாங்க ஒவ்வொரு நேரத்திலையும். எங்களுடைய குழந்தைகள் இந்த கல்வி மாவட்டத்திலையும் இந்த ஸ்டேட்லையும் மிக சிறந்த ஒரு இடத்தை பெற வேண்டும் என பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் மேற்கொள்ள பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் இப்ப நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். 78வது ஆண்டு சுதந்திர தின விழா இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் ஒரே சீருடையில் சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதற்கு வித்திட்ட தேச தலைவர்கள் அனைவரையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதில் குறிப்பாக Jawaharlal Nehru, the architect of modern India, நவீன இந்தியாவினுடைய சிற்பி அவரு. ஜவஹர்லால் நேரு பத்தி உங்களுக்கு எல்லாரும் தெரியல? நேரு பத்தி தெரியல? நேரு யாரு? நேரு யாரு? அவரை நம்ம எப்படி கூப்பிடுவோம்? மாமான்னு கூப்பிடுவோம். அவருடைய பிறந்த நாள் தான் குழந்தைகள் தினம். நீங்கெல்லாம் வந்து குழந்தைகள், அவரை வந்து அவர் மேல இருக்கிற நேரு மேல குழந்தைகள் வைத்த அன்பு தான் வந்து அவர் மாமான்னு கூப்பிடுறாங்க. ஆனா இந்திய தேசத்தினுடைய முதல் பிரதமர், ஒரு தேசத்தினுடைய பிரதமர் குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி வந்து மாமாவா வந்து அவர் வந்து கொண்டாடுறாங்க, அவர் அப்படியான சிறப்புகள் என்ன செஞ்சாருன்றது தான் இன்னைக்கு நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இது. ஏன்னா நீங்கெல்லாம் பெண் பிள்ளைகள், உங்களுக்கெல்லாம் யாரை வந்து ரொம்ப பிடிக்கும் வீட்டுல? அப்பா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா, அண்ணன் தம்பிகளை பிடிக்குமா? அப்பா. ஏன்னா எல்லா பெண் பிள்ளைகளும் வந்து தன்னுடைய தந்தைக்கு வந்து ஒரு ஹீரோவா பார்ப்பாங்க. அப்படிதான் வந்து நேரு அவர்களையும் அவருடைய மகள் இந்திரா பிரியதர்ஷினி வந்து மிகவும் வந்து ஒரு நேசத்தோட ஒரு நண்பரா ஒரு பாசமா வந்து ரெண்டு பேரும் இருந்தாங்க. நேருடைய வாழ்க்கை வரலாறுல வந்து 42 வருஷம், ஒன்னு ரெண்டு இல்ல, அவர் 42 வருஷமா வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து கடிதம் எழுதினாரு. இந்தியாவிலேயே மிக சிறந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை மோதிலால் நேரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர். அகமதாபாத்தில் வந்து அவருடைய வீடு இருக்குல்ல, அவருடைய இளமை பருவம், அந்த இளமை பருவம்ன்றது அந்த அரண்மனைக்குள்ள பேலஸ், அதுல வந்து 4 பக்கமும் வழி, அவர் எந்த பக்கம் போறாரோ அந்த பக்கம் வந்து அவருக்கான கார் நிக்குமா. அந்த அளவுக்கு செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்த நேரு லண்டன்ல போய் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில வந்து படிக்கிறாரு. மிக சிறந்த ஒரு கல்வியாளராக இருக்காரு, ஒரு வழக்கறிஞராக உருவாகிறாரு. இந்திய தேசத்திலே செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர். 9 ஆண்டு காலமா வந்து அவர் என்ன பண்றாரு, இந்திய தேசத்திற்காக வந்து சிறைக்கு போறாரு. 9 முறை சிறைக்கு போனவர்.
அவரு சிறைவாசம், அவர் இந்த தேசத்திற்காக அவர் செய்த சிறைவாசம் வந்து சிறையில் இருந்து தன்னுடைய மகளுக்கு எழுதிய, இந்திராவுக்கு எழுதிய கடிதம் என்பதுதான் வந்து உலக வரலாற்றை வந்து ஒரு பிரதிபலிக்கின்ற மிகப்பெரிய ஒரு நூலாக வந்து 1000 பக்கங்கள் வந்து அவங்க போட்டாங்க. தன்னுடைய மகளுக்கு அவர் எழுதிய கடிதம் 1000 பக்கங்கள் புக்கா வந்திருக்குது. அப்ப தன்னுடைய மகள் மேல, தன்னுடைய பெண் பிள்ளை மேல எந்த அளவுக்கு நேரு அவர்கள் பாசமா இருந்தார்ன்றதை நம்ம அது மூலியம் வந்து எண்ணி பார்க்கணும். இந்த சுதந்திர போராட்டத்துல வந்து எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தேசம் வந்து அடிமைப்பட்டிருக்குது. ஆண்டாண்டு காலமாக அடிமைகளாக வெட்கி தலை குனிந்து வாழ்வதை விட அரை நிமிடம் தலை நிமிர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து அமரனாதல் சாலச் சிறந்தது என்றார் அம்பேத்கர்.
குடுங்க, அப்படியே கொடுத்துக்கினே இருங்க. குத்தா தானே.
போட்டோ வரல, தப்பு உனக்கு. சும்மா ஒரு போமா. அம்மா. போமா.